Hello guys, welcome back to deepsrkvichu channel. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம்னா திருக்கார்த்திகை vlog தான் பார்க்க போகிறோம். நம்ம எப்படி திருக்கார்த்திகை சாமி கும்பிட்டோன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எல்லாருக்குமே திருக்கார்த்திகை நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை எண்ட் வரையும் பாருங்கள். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
முந்தின நாளே வந்து பழைய விளக்கு எல்லாமே வாஷ் பண்ணி காய வச்சுக்கிட்டோம். கொஞ்சம் புது விளக்குமே வாங்கியிருந்தோம். வெளியே பயங்கர மழை சென்னையில். ஸோ வாசலில் கோலம் போட முடியல. அதனால் வண்டி பார்க் பண்ணுற இடத்துல மட்டும் கோலம் போட்டுட்டு விளக்கு எல்லாமே குங்குமஞ்சா வச்சு ரெடி பண்ணிக்கிட்டோம். என்னோடய லைஃப்பில் நடந்த ஒரு குட்டி இன்சிடெண்ட்டை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். கார்த்திகை தீபம் அப்படின்னாவே வந்து எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வரும். சின்ன வயசில் வந்து என் தங்கச்சி, லாஸ்ட் தங்கச்சிக்கு 4 to 5 years இருக்கும். அன்றைக்கி எல்லாருமே நல்லா ரெடி ஆகிட்டு அவங்க பட்டு பாவாடை சட்டைலாம் போட்டிருந்தாங்க. வீட்டில் நான் தான் வந்து நிறைய விளக்கு ஏற்றிருந்தேன். எனக்கு அந்த மாதிரி ஏற்ற ரொம்பவே பிடிக்கும். ஸோ எல்லாமே ரெடி பண்ணிட்டு சாமி கும்பிட்டு கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பாவாடை சட்டையை வச்சு சுற்றி விளையாடுவோம் இல்லைங்களா சின்ன வயசில், அந்த மாதிரி விளையாடும்போது நெருப்பு பட்டுருச்சு. வயிறுலலாம் வந்து நல்லா பேர்ன் ஆகிடுச்சு. அப்புறம் நல்லா ரெக்கவரி ஆகிட்டாங்க. எல்லாருமே வந்து நான் தான் விளக்கேற்றி நிறைய வச்சுட்டேன்னு சொல்லி என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சின்ன வயசில் ரொம்பவே ஆழமாக பதிஞ்ச ஒரு விஷயம் இது. இப்போ வரையுமே கார்த்திகை தீபத்துக்கு வந்து நான் சாமி கும்பிடுவேன், சிவன்கிட்டேயும் முருகன்கிட்டேயும் வேண்டிக்குவேன். அந்த மாதிரி வந்து யாருக்குமே எப்பயுமே நடக்கக்கூடாதுன்றது. சின்ன வயசில் நமக்கு ஒரு விஷயம் பதிஞ்சிருச்சு அப்படின்னா அது எவ்வளோ வருஷம் ஆனாலும் மறக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும். எல்லாமே விளக்கேற்றுறதுக்கு என் திருக்கார்த்திகைக்கு ரெடி பண்ணிவிட்டு தென் திருவண்ணாமலையில் வந்து தீபம் ஏற்றுனதுக்கப்புறமா அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு சொல்லிட்டு நம்ம வீட்லேயுமே விளக்கு ஏற்றணும். எனக்கு இந்த மாதிரி வந்து கோலம் போட்டு அதில் விளக்கு வச்சு ஏற்றுறதுலாம் வந்து ரொம்பவே பிடிக்கும். ஸோ அந்த விளக்கு எல்லாமே ஏற்றிட்டு தேங்காய் உடச்சி சாமி எல்லாமே நல்லபடியாக கும்பிட்டோம். திருக்கார்த்திகை வந்து ரொம்பவே விசேஷமான நாள். நான் இதுவரையும் பரணி தீபம் ஏற்றி கும்பிட்டது கிடையாது. திருக்கார்த்திகையிலேருந்து தான் வந்து கும்பிடுவோம். ஸோ நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக பரணி தீபத்துலேருந்து கும்பிடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். பட் எப்படி இருக்குன்றதை அப்போ தான் பார்க்கணும். ஸோ சாமி எல்லாமே கும்பிட்டு ஷட்கோண கோலம் போட்டு முருகருக்குமே வந்து நெய் தீபம் ஷட்கோண தீபம் ஏற்றி முருகரையுமே அன்றைக்கி நாளானது வழிபட்டாச்சு. சிவன் முருகருக்கு ரொம்பவே உகந்த நாள் இல்லைங்களா திருக்கார்த்திகை. ஸோ நல்லபடியாக வந்து ஷட்கோண தீபம் போட்டு அவரையுமே வழிபட்டாச்சு. 108 சிவன் போற்றி சொல்லி கந்த சஷ்டி கவசம் எல்லாமே உட்காந்து படித்து நல்லபடியாக வந்து திருக்கார்த்திகை வந்து கும்பிட்டு முடிச்சிட்டோம். நம்மளால் நெய்வேத்தியம் பண்ண முடியல, வெளியேருந்து வாங்கி வந்தால் ஸ்வீட் வாங்கி வச்சு கும்பிட்டோம். ஸோ என்னோடய திருக்கார்த்திகை வந்து ரொம்பவே பாசிட்டிவாக நல்லா வருஷமுமே போகும். அதே மாதிரி இந்த வருஷமுமே வந்து சூப்பராக போச்சு. உங்கள் எல்லாருக்கும் திருக்கார்த்திகை எப்படி போச்சுன்றதை வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்குறேன். Take care guys, bye.